ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, கன்னிராசிக்காரங்களுக்கு புதிதாக பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, அதாவது பிறந்திருக்கக்கூடிய 2026 எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டக சனியாக சனி பகவான் அமர்ந்து செயல்பட்டாலுமே கூட எல்லா வகையிலுமே உங்களுக்கு நன்மைகளை தாங்க கொடுக்க இருக்கிறாரு. ஸோ கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கால் வைக்கக்கூடிய இடமெல்லாம் சும்மா கரன்சி கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போகுதுன்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு நிறைய கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. அதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த தகவல்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகளானது அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை எல்லாத்தையுமே தீர்மானித்து கொடுக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது 2026 ஜனவரி மாதத்தினுடைய தொடக்கத்தில் ரிஷப ராசியில் சந்திர பகவான் இருக்கிறாரு. மிதுன ராசியில் குரு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்கிறாங்க. அதே தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் 4 கிரகங்கள் சேர்ந்து இருக்க போகிறாங்க. கும்பத்தில் ராகு பகவானும், மீனத்தில் சனி பகவானும் அமர்ந்து அருள்பாலிக்கிறாங்க. இந்த கிரகநிலைகளுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான மாற்றங்களானது கன்னிராசி நேயர்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவோட நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து அடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி ராசி அதிபதி புதன் பகவான். ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வித்துறையில் அதிகமாக வேலை செய்யக்கூடியவர்களாகவும் கன்னிராசினியர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா புதன் அப்படிங்கும் பொழுது தன்னுடைய புத்தி கூர்மையால் செயல்படக்கூடிய வகையில் தான் அவங்க வந்து இருப்பாங்க. மட்டும் இல்லாமல் தன்னுடைய சொந்த முயற்சியால் முன்னேற்றம் அடைந்தவர்களாக கன்னிராசினியர்கள் தான் இருக்க போகிறாங்கங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு மாதமாக தான் இருக்குது. ஏன்னா பாக்கியஸ்தானத்தை சந்திரன் இருக்கிறாரு, குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. வேற என்னங்க வேணும்? குரு வேற 10ல் இருக்கிறாரு. குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. ஸோ 10ல் குரு இருந்து உங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்க போகிறாரு. 10ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. ஸோ உங்களுக்கு நல்ல வருமானத்தை தான் கொடுக்க போகிறாரு. அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனாலுமே கூடவே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு 1 2 கிடையாது, நிறைய பிரச்சனை இருக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட உங்களுக்கு பணத்துக்கு மட்டும் எந்த வகையிலையும் பஞ்சம் இருக்காது.
இதில் ஒரு சிலர் யோசிக்கலாம், எனக்கு பணம் தான் பிரச்சனை அப்படின்னு. கண்டிப்பாக அது வந்து நம்ம கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப மட்டும்தான் பார்க்குறோம். இன்னும் தசாபுத்தி லக்கணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்கள் வேறுபாடு அடையும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுத்தி என்ன நடக்குது அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி பலன்களும் வித்தியாசப்படும். ஒரு சிலர் தான் வந்து இந்த பணத்துக்கு பிரச்சனையால் நீங்கள் வந்து திண்டாடுவீங்களே தவிர மற்றபடி பெரும்பாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது. ஸோ கைக்கு தேவையான செலவுக்கு பணம் கிடைக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வீடு, மனை, அடுக்குமாடி குடியிருப்பு இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகங்கள் இருக்குது. ஸோ அதே மாதிரி பிள்ளைங்களுடைய படிப்புலேயும் நிறைய அற்புதங்கள் நிகழும். ஸோ இவ்வளோ நாளாக படிக்காத குழந்தை இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக படிக்கும். உங்களுக்கே வந்து அது ஆச்சரியத்தை கொடுத்துடும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். ஏன்னா புதன் வேற புத்தி காரகன் இல்லையா? கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக குழந்தைகள் வந்து நிறைய படிப்பாங்க. ஸோ மாணவர்களுக்கெல்லாம் வடக்கு கிழக்கு திசை வந்து உட்காந்தி அந்த திசை நோக்கி பார்த்து படிக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த திசை நோக்கி வந்து படிக்க வைங்க உட்காந்தி. மேலும் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களில் யாரெல்லாம் வந்து மந்தத்தன்மையோடு இருக்கிறாங்களோ அந்த தன்மையெல்லாம் இப்போ வந்து போயிடும். புதுசாக வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு இருக்குது. ஸோ வாகனம் வந்து உங்களுக்கு அத்தியாவசிய பொருளாக இருக்குன்னா கண்டிப்பாக வாங்குங்க. அனாவசிய செலவுக்காக வந்து செய்ய வேண்டாம். ஏன்னா சுக்கிரனை குரு வேற பார்க்குறாரு அப்படின்றதுனால நல்ல வருமானம் இருக்கும். அந்த வருமானத்தை நீங்கள் பெருக்கணுமே தவிர செலவழிக்கக்கூடாது. ஸோ கிடைக்கும் போது அதை சேமிக்கவும் பழகணும், பெருக்கவும் பழகணும். அதை செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்ததுக்கான ஒரு பலனே இல்லாமல் போயிடும், பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும். அதனால் அந்த விஷயத்தில் கன்னிராசிக்காரங்க கவனமாக இருங்க. அதே போல் வீட்டால் வரக்கூடிய வருமானம், சொத்துக்களால் வரக்கூடிய வருமானம், இப்படி ரெண்டு வகையில் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். ஒருவேளை ஒரு சிலர் வீடு வச்சுருக்கீங்க, ரெண்டு வீடு வச்சுருக்கீங்கன்னா ஏதாவது ரெண்ட்டுக்கு விடலாம், அதுலேருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். சொத்து அப்படின்னு பார்க்கும்போது காடு வச்சுருக்கவங்க குத்தகைக்கு விடலாம், அதனால் உங்களுக்கு வந்து ஒரு வருமானம் கிடைக்கும். இல்லைன்னா நீங்களே வந்து விவசாயம் பண்ணலாம், அதுலேருந்து ஒரு விளைச்சல் கிடைக்கும், அதுலேருந்து உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி வீட்டாலையும் சரி சொத்தாலையும் சரி வருமானம் கிடைக்கும். மூணாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அங்கேயே தான் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் பழைய வீடு சொத்துக்களை வித்துட்டாவது நீங்கள் புதிய சொத்து வாங்குறதுக்கான அமைப்புகள்லாம் இருக்குங்க. அதே போல தான் காதலும் திருமணமும். இளைய சகோதரரோட உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் இருக்குது, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைகள் இருக்குது அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து தீரும். திருமண விஷயங்களும் கைகூடி வரும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்கள்லாம் இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள். இந்த 2026 நீங்கள் நல்ல முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். அதுவும் இந்த ஜனவரி மாதமே நிறைய பாக்கியங்கள் உங்களுக்கு வந்து இருக்கும், நிறைய வரன்கள் வரும். ஸோ உங்களுக்கு ஆப்டானதை நீங்களே வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுபோல் நீண்ட நாட்களாக உங்களுடைய உடல்ல இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடுகளும் வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஆரோக்கிய குறைபாடுகள் நீங்கி நீங்கள் நல்லாவே வந்து இருப்பீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு வீட்டில் குட் நியூஸ் கிடைக்குங்க. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியமோ அல்லது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியமோ, வீடு வாங்குறதோ சொத்து வாங்குறதோ ஏதோ ஒரு சம்திங் ஒரு குட் நியூஸ் மட்டும் உங்களுக்காக கிடைக்கும்.
பிள்ளைங்களால் அனுகூலம் இருக்கும். காதலில் ஏதாவது ஒரு உடல் தடுமாற்றம் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். ஸோ அது வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது இல்லை அப்படின்னா காதல் வந்து சுவாரஸ்யமாக இருக்காது. ஸோ அதனால் காதல் விஷயங்களில் கொஞ்சம் கவனம் மட்டும் எடுத்துக்கோங்க. காதல் திருமணம் கைகூடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ காதலிச்சு திருமணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க இந்த ஜனவரி மாதத்தில் அதுக்கான முயற்சிகளை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் திருமணம் கைகூடும். மேலும் இந்த டைமில் சுக்கிரன் செவ்வாயை வந்து குரு பார்க்குறாரு. ஸோ இதனால் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டைகள் பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். சண்டை குறைஞ்சி அந்யுன்யம் பிறக்க ஆரம்பிக்கும். ஒரு சில கன்னிராசினியர்களுக்கு வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார் அப்படின்றதுனால உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா சின்னதாக தடைகள்லாம் கூட வரும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு விலகி போகணும், எந்த வகையிலையும் உங்களுக்கு தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னா கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன அப்படின்றதையும் தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக அதையும் சொல்லியிருக்கோம், அதையும் நீங்கள் செய்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சின்ன தடையாக இருந்தாலும் அதை சரி பண்ணிக்க முடியும். ஸோ முழுக்க முழுக்க இந்த ஜனவரி மாதத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நிறைய இருக்குங்க. அதையும் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எப்படி வந்து நல்லா இருக்கிறோம், எதெல்லாம் நல்லா இருக்கும் நமக்கு அப்படின்னு பார்க்குறோமோ அதே மாதிரி எதெல்லாம் நமக்கு வந்து அகெயின்ஸ்டாக இருக்குது, எதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கன்னிராசிக்காரங்க வண்டி வாகனங்களில் போகிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பொறுமையாக போயிட்டு வாங்க. ஏன்னா நிறைய விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நெருப்பு விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும். நெருப்பில் வேலை செய்யக்கூடியவங்க, ஹோட்டலில் இருக்கக்கூடியவங்க, ஃபயரில் இருக்கக்கூடியவங்க, நீங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா இதனாலேயும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் சகோதரர்களோட கட்டாயமாக சொத்து தொடர்பான வாக்குவாதங்கள் வரும். இந்த வாக்குவாதங்களை எல்லாம் பெருசுப்படுத்தாதீங்க. அப்படியே பெருசுப்படுத்துனீங்க அப்படின்னா பெரிய சண்டையாக கூட போய் முடிவடையலாம். முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் வந்து அப்பப்போவே வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் ஆகும் போதே அதை வந்து எப்படி முடிக்கணும்னு தான் யோசிக்கணும் நீங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் அதிகரிக்க அதிகரிக்க டென்ஷன் அதிகமாகும். ஸோ இதயத்துக்கு வந்து அழுத்தம் வந்து கிடைக்கும். ஸோ மன அழுத்தம் அதிகமாச்சு அப்படிங்கும் பொழுது இதய நோய்கள் வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ நெஞ்சு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரலாம். கவனமாக இருக்கணும். வெளிநாட்டு வாய்ப்பு கண்டிப்பாக வருங்க. ஸோ உங்களுக்கு சரியாக இருக்குது அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி என்னதான் சண்டை சச்சரவுகள் நடந்தாலுமே கூட உங்களுக்குன்னு உரிய பூர்வீக சொத்து கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். அதனால் அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தில் வெளிநாட்டில் வீடு கட்டி வீடு வாங்குறதுக்கு இதெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெளிநாட்டில் போய் தான் நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக கட்டலாம். உங்களுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல் எல்லா விஷயங்களும் நடக்கும். அதே போல் குறிப்பாக இந்த மாதத்தில் வழக்கறிஞர்கள், பேச்சாளர்கள், ஆசிரியர்கள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் இந்த துறைகளில் வந்து கன்னிராசினியர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து நல்ல கல்வி அறிவு வேணும், நல்ல வந்து திறமை வேணும். அதனால் இந்த துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசினியர்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு பலன் இருக்குது. ஒரு சிலருக்கு அரசு வேலை கூட கிடைக்குங்க.
மேலும் உங்களுடைய தந்தை இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலமாக உங்களுக்கு நன்மைகளும் வந்து ஏற்படும். பதவி உயர்வு ஒரு சிலருக்கு கிடைக்கும். இவ்வளோ நாளாக கிடைக்காத உதவி கூட இப்போ உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். மறைமுக ஸ்தானங்களில் மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா நல்ல வாகனங்கள், வீடுகள் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது அப்படிங்கும் பொழுது அதுக்கு ஏற்ற அளவுக்கு பிரச்சனைகளும் இருக்கும். ஸோ நீங்கள் புதுசாக வண்டி வாகனங்கள்லாம் வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அதில் நான் ரைடு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இரவு நேரத்தில் பயணிக்கிறது, அப்பப்போ அதை எடுத்துக்கிட்டு போகிறது, இந்த வேலையெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா ஆபத்துக்களும் கூடவே தான் இருக்குது. நம்ம எப்படி இருக்கிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கான ஆபத்துக்கள் நடக்கிறதும் நல்லது நடக்கிறதும். ஸோ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தில் என்னென்ன விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்காக குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைச்சாதான் இஷ்ட தெய்வங்கள் கூட நமக்கு அருள்பாலிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இஷ்ட தெய்வத்தினுடைய அருட்பார்வை கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல நமக்கு குலதெய்வத்தினுடைய அருட்பார்வை கிடைக்கணும். அதை முதல்ல கிடைக்க வைங்க. குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்யுங்க. தூரமாக இருக்குது, போக முடியல, பல ஆயிரம் காரணங்களை சொல்லிட்டு குலதெய்வத்தை வந்து யாரும் போய் வழிபாடு செய்கிறது கிடையாது. ஸோ தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளை தாண்டி மற்றபடி எல்லாருமே மாதத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. நீங்கள் அங்கே போய் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, அந்த மண்ணில் போய் உங்களுடைய காலை வந்து வச்சுட்டு வாங்க. நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் தான் உங்களையும் உங்களுடைய குலத்தையும் காத்து கொடுக்கும், மறந்துடாதீங்க. ஸோ இந்த பதிவில் நிறைய தகவல்களை கன்னிராசினியர்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக பார்த்த தகவல்கள் எல்லாமே வந்து ஒரு 60லேருந்து 70% எல்லாத்துக்குமே சரியாக இருக்குங்க. ஏன்னா நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே பொது பலன்கள் தான். இதை தாண்டி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பாருங்கள். அதுதான் ரொம்ப நல்ல சிறப்பானதாக இருக்கும். சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னு ஆசைப்படக்கூடியவங்க வீடியோவில் ஃபர்ஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கும். அந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அவங்க கேட்டிருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து உங்களுக்கான பலன்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக சிறப்பாக பார்த்து தருவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்தீங்க இல்லையா? இதெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்க.